ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பகவத்கீதையை பற்றி பார்க்க போகிறோம். பகவத்கீதை ரொம்ப பெரிய புக்கு. அது எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வாசிக்க போகிறோம், நீங்கள் கேட்க போகிறீங்க. ஸோ வாங்க பகவத்கீதைனா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். பகவத்கீதை என்பது இதிகாசத்தில் ஒன்றான மகாபாரதத்தின் ஒரு பகுதியாகும். பகவத்கீதை என்பதற்கு கடவுளின் பாடல்கள் என்று பொருள்படும். மகாபாரதத்தில் நடைபெறும் குருஷேத்திர போர் தொடங்கும் முன் எதிரணியை ஒருமுறை பார்வையிட்ட அர்ஜுனர் அங்கே அவர் உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் போன்றோர் இருப்பதால் போரிட மறுத்தார். இதை கண்ட அவர் தேரோட்டியான கிருஷ்ணர் தர்மத்திற்காக போரிடும் பொழுது உறவு முறைகள் குறுக்கிடக்கூடாது என்பது குறித்த விளக்கினார். அந்த விளக்கத்தில் தத்துவங்கள், யோகங்கள் போன்றவை தெரிவித்தார். இந்த உரையாடல் கருத்துக்களை பகவத்கீதையாகும். இதில் கிருஷ்ணர் சொல்வதாக அறுநூத்தி இருபது ஸ்லோகங்களும், அர்ஜுனன் சொல்வதாக ஐம்பத்தி ஏழு, சஞ்சயன் சொல்வதாக அறுபத்தி ஏழு, திருதராஷ்டிரன் சொல்வதாக ஒரு ஸ்லோகம் என மொத்தமாக எழுநூறு ஸ்லோகங்களையும் பதினெட்டு அத்தியாயங்களையும் கொண்டதாகும். நூலை பிரஸ்தானஸ்திரயம் என்றும் சொல்வதுண்டு. இதற்கு பிரம்மசூத்திரம், உபனிஷத்துகள் ஆகியவற்றோடு பகவத்கீதையும் இணைந்து மூன்று அஸ்திவாரங்கள் என்று பொருள்படி பிரஸ்தானத்ரயம் என்று அழைக்கப்படுகிறது. பகவத்கீதையின் தலைப்பில் உள்ள கீதைக்கு பாடல் என்று பொருள். பகவத் என்ற சொல்லுக்கு மதத் தலைவர்களும் அறிஞர்களும் பல வழிகளில் விளக்கம் தருகிறார்கள். அதன்படி தலைப்பு கடவுளின் வார்த்தை என்று தெய்வீக பள்ளிகளால் விளக்கப்பட்டுள்ளது. இறைவனின் வார்த்தைகள் தெய்வீக பாடல் மற்றும் வானியல் பாடல் என்று மற்றவர்கள் விளக்கினர். இந்தியாவில் அதன் சமஸ்கிருத பெயர் பெரும்பாலும் ஸ்ரீமத் பகவத் கீதை படுகிறது. அங்கு ஸ்ரீமத் முன்னோட்டு உயர் பட்டத்தை குறிக்க பயன்படுகிறது. இது ஸ்ரீமத் பாகவதத்துடன் குழப்பப்பட வேண்டியதில்லை. இது இந்து கடவுளான கிருஷ்ணரின் வாழ்க்கை மற்றும் விஷ்ணுவின் பல்வேறு அவதாரங்களை கையாளும் ஆகும். ஓ சஞ்சயனையே, தர்ம சேத்திரமாகிய குருஷேத்திரத்தில் போர் செய்ய விரும்பி திரண்ட நம்பவர்களும் பாண்டவர்களும் என்னதான் செய்தார்கள்? இங்கு சஞ்சயன் என்ற பெயருக்கு பொருள் விருப்பு வெறுப்பு கடந்த நடுவு நிலை தவறாத நேர்மையானவன் என்பதாகும். அதனால்தான் வியாச பகவன் சஞ்சயனுக்கு போர்க்களத்தில் நடைபெறும் யாவற்றையும் உள்ளபடி காணும் வகையில் ஞானக்கண்ணை கொடுத்தருளினார். இதன் காரணமாக சஞ்சயன் வெகு தூரத்தில் நடைபெறும் போர்க்காட்சிகளை உள்ளது உள்ளவாறு காணும் திறன் பெற்றார். ஆகவே சிருஷ்டாந்திரன் சஞ்சயனிடம் போர்க்கள செய்திகளை கேட்கிறார். இங்கு சிருஷ்டாந்திரன் நம் நம்மவர்களும் என்று கூறுவதில் அவர் தம் பிள்ளை பாசமும் தன் தம்பி பாண்டுகளின் தன் தம்பி பாண்டுவின் பிள்ளைகளின் மீது கொண்ட வெறுப்பும் ஒரு கோடாக வெளிப்படுத்தப்படுகின்றது. மேலும் பஞ்சபாண்டவர்கள் அவர்கள் நல்ல குணத்தால் மனம் இறங்கி நாட்டினை தன் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டார்கள் என்ற நப்பாசையும் திருஷ்டாந்திரன் மனதில் ஒட்டியுள்ளது சற்றே தெரிகிறது.
சஞ்சயன் கூறியது. போர்க்களத்தில் கௌரவர்களும் பாண்டவர்களும் அணிவகுத்து இருப்பதை கீழ்வரும் பத்தொன்பதாம் செய்யுள்களில் சஞ்சயன் சிஷ்டானுக்கு கூறுகிறான். அரசனாகிய துரியோதனன் பாண்டவர்களுடைய படையை பார்த்ததும் தன் ஆச்சாரியரான துரோணரை பார்த்து கீழ்வருமாறு கூறுகிறான். துரியோதனன் என்றால் எளிதில் வெல்ல முடியாதவன் என்று பொருளாகும். ஆனால் எதிரியின் படையை பார்த்ததும் அவனை அறியாமல் அவன் உள்ளுக்குள் சற்றே கலக்கமடைகிறான். ஏனெனில் முறை தவறி தன் சகோதரர்களின் அரசை அடையும் அவன் நெஞ்சத்தை காட்டுவ காட்டுவதால். அதனால்தான் அதனால்தான் எதிரியின் படையை பார்த்ததும் அதனை வெல்லுவதற்குரிய வழியை தன் படையின் தலைவராகிய பீஷ்மரிடம் சென்று தெரிவித்து அதற்கான முயற்சியை மேற்கொள்ளாது தன் எதிரிகளுக்கு வித்தை சொல்லிக் கொடுத்தவரும் தனக்கு குருவுமான துரோணரை காண்கிறான். மறைமுகமாக கற்ற வித்தையால் தானே பாண்டவர்கள் தைரியமாக தன்னுடன் போர் செய்வதற்கு செய்கிறார்கள் என்று வித்தை கற்று தந்த துரோணரை மனதிற்கொண்டு அவரை காண வருகின்றான். பஞ்சதம் உமது சிஷ்யனும் மகனுமாகிய அவ்வீரனால் அணிவகுக்கப்பட்டிருக்கும் இப்பெரிய பாண்டவ படையை பாருங்கள். பாண்டவ படையில் சிறந்த வீரர்களாலும் தேர்ந்த வில்லாளிகளாகவும் போரில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் நிகரான வீரமுடைய யுயுதானனும் விராட நாட்டு அரசனும் துருப நாட்டு மன்னராக மன்னராக மகாரதனும் பங்கேற்று உள்ளார்கள். கேதுவும் சேகிதானனும் வீரத்தில் சிறந்த காசி மன்னனும் புருஜித் என்பானும் குந்தி போஜனும் மன மனிதருள் மேன்மை மிக்க சைபியன் என்பவனும் இப்படையில் அணிவகுத்துள்ளனர். பேராற்றல் பெற்ற யுத் யுதாமன்யுவும் வலிமை பொருந்திய உத்தமௌஜஸ் என்பவனும் சுபத்திரையின் மகனும் திரௌபதியின் பிள்ளைகளும் இப்படையில் ஒன்று சேர்ந்திருக்கின்றனர். அணியில் பங்கேற்றுள்ள அனைவரும் மகாதரர்கள். சிறந்த அந்தணரே, நம் படையில் இருக்கும் ஆற்றல் மிக்கவர்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய படையில் இருக்கும் நல்லவர்களை இருக்கும் தலைவர்களை பற்றி நீங்கள் அறியும் பொருட்டு நான் அவர்களை பற்றி கூறுகிறேன், கேளும். தானே தைரியம் அளிக்கும் பொருட்டே தன் படைத்தலைவர்களின் ஆற்றலை எல்லாம் தெரிந்த தன் குருநாதரிடமே துரியோதனன் கூறுகிறான் என்ற நான் என் தாங்களும் பீஷ்மரும் கர்ணனும் போர்க்களத்தில் வெற்றியின் மறு உருவமாக விளங்கிடும் கிருபாசாரியாரும் அஸ்வத்தாமாவும் விகர்ணமும் சோமதத்தன் பூரிசிரசும் என் படையில் இருக்கின்றீர்கள். சேனைத் தலைவராகிய பீஷ்மருக்கு முன்பாக துரோணரை வைத்து அழைத்தும் துரோணரின் மைத்துனரான கிருபாசாரியாரை வெற்றியின் மறு உருவம் என்று புகழ்ந்தும் தன் குருநாதரை பலவாறு மறைமுகமாக புகழ்ந்தும் தன் குருவை தன்னுடன் மேலும் இணைத்து கொள்ள துரியோதனன் முயற்சிக்கின்றான். மேலும் எல்லாரும் எனக்காக தங்கள் உயிரையும் கொடுக்க துணிந்தவர்களும் பல வகையான ஆயுதங்களையும் ஆற்றல் பெற்ற அம்புகளையும் உடையவர்களும் போரில் மிக தேர்ச்சி பெற்ற பல வீரர்களும் என் படையில் இருக்கின்றனர். நமது சேனை தலைவரான பீஷ்மரின் கீழ் இருக்கும் நமது படை பரந்து அளவு கடந்து உள்ளது. பீமன் தலைமையில் இருக்கும் அவர்களின் எதிரிகளின் படையோ கூற்றிலிருந்து தன் படை எண்ணிக்கையில் அதிகமாயிருந்தும் அது கட்டுப்படா கட்டுப்பாடாக உள்ளது என்பது தெளிவாகிறது. மேலும் இவன் கூற்றிலிருந்தும் நாம் உணர்வது கட்டுப்பாடு கொண்ட எந்த ஒரு சமுதாயமும் அமைப்பும் ஆற்றலும் திறமையும் கொண்டு விளங்கும் என்பதாகும். படைப்பிரிவுகள் யாவும் தங்களுக்குரிய இடங்களில் நின்று கொண்டு எல்லோரும் பீஷ்மரையே காப்பாற்றுங்கள். இக்கூற்றிலிருந்து தானும் தன் படையும் தன் வெற்றியும் பீஷ்மரை சுற்றியே உள்ளது என்பதை அவன் எண்ணு எண்ணுகின்றானோ என்ற சந்தேகம் எழுகின்றது. ஆற்றல் படைத்தவரும் குருகுலத்தில் அதிக வயது கொண்டவருமான பாட்டனார், அதாவது பீஷ்மர், துரியோதனனுக்கு உற்சாகத்தை ஊட்ட உரக்க சிம்மநாதத்தை எழுப்பி சங்கை ஊதினார். எதிரிகள் பக்கமுள்ள ஆற்றல் மிக்கோரைக் கண்டு ஒரு கணம் உள்ளத்தில் கலக்கம் கொண்ட துரியோதனின் மனநிலையை கருத்திற்கொண்டு அவனுக்கும் மற்றைய படைப்பிரிவுகளின் தலைவர்களுக்கும் போர் வெறி ஏற்படும் வகையில் பீஷ்மர் சங்கொலித்து போர் முழ இடம் வகித்தார். பேரிகளும் தாரை தப்பட்டைகளும் பறைகளும் கொம்புகளும் திடீரென ஒலித்தன. அதனால் அக்களத்தில் பேரொலி ஒன்று எழும்பியது. பின்னர் வெள்ளக் குதிரைகள் பூட்டிய சிறப்புமிக்க தேரில் அமர்ந்திருந்த மாதவனும், அதாவது கிருஷ்ணனும் பாண்டவனும் தங்களுடைய புனிதமிக்க சங்குகளை உரத்த ஒலிக்க செய்தார்கள். மாதவன் என்றால் திருமகளின் தலைவன் என்று பொருளாகும். பஞ்ச பாண்டவரில் யார் ஒருவனும் பாண்டவன் என்றே அழைக்கப்படுகின்றனர். இங்கு பாண்டவன் என்பது அர்ஜுனனை குறிக்கிறது. அதாவது கிருஷ்ணன் பாஞ் சங்கினை ஊதினான். தனஞ்சயன் வேதந்தம் என்னும் சங்கினை ஊதினான் ஒலித்தான். அரும்பெரும் செயல்களை புரிய புரிபவனாகிய பீமன் பவுண்டரவம் என்ற என்ற பெரிய சங்கினை ஊதினான். ஆளும் தலைவனாக இருப்பதில் கிருஷ்ணனுக்கு ஸ்ரீகேசன் என்ற பெயராகும். ஜ ஜம்புலன்களை அடக்குபவன் தான் நினைத்ததை முடிப்பவனாக இருப்பான். கலந்து கொண்ட போர்களில் எதிரிகளின் செல்வத்தை எல்லாம் வென்றவன் அர்ஜுனன். அதனால் அவனுக்கு தனஞ்சயன் என்று பெயராகும். ஓநாய் என்னும் பிராணிகளுக்கு இருப்பது போன்ற ஒட்டிய வயிறு உடையவன் பீமன் என்று பெயர். அதாவது பீமன் எதையும் எளிதில் ஜீர்ணித்து கொள்ளு கொள்ளும் ஆற்றல் உடையவன் என்று பொருளாகும். நல்ல நல்ல ஜீரண ஆற்றல் உடையவன் நினைத்ததை நினைத்த வண்ணம் செய்து முடிக்கும் ஆற்றல் உடையவர்களாக விளங்குவார்களாம். யுதிஷ்டிரன், அதாவது தர்மராஜன், ஆனந்த விஜயனும் என்னும் சங்கினையும் நகுலன் மற்றும் சகாதேவனும் முறையே சுகோஷம் மற்றும் மணிபுஷ்பகம் என்னும் சங்கினை சங்குகளையும் ஊதினார்கள். விற்போரில் தலை சிறந்த காசி மன்னனும் சிறந்த வீரனாகிய சிகண்டியும் விராட நாட்டு மன்னனான திருஷ்டந்தமனும் மற்றவர்களால் வெல்ல முடியாத சாத்திய சாத்தியகியும் சங்கு ஊதினார்கள். இங்கு சிகண்டி என்ற பெயர் வருகிறது. சிகண்டி என்றால் முகத்தில் மீசை இல்லாதவன் என்று பொருளாகும். இவன் பேடியாக தோற்றத்தில் தென்படுவதால் இவன் போரில் பீஷ்மருக்கு முன் நிற்க அவர் அவனுடன் போர் புரியாது போர் புரியாது வாளா இருந்து தோற்கும்படியாயிற்று. திருஷ்டம என்றால் எவராலும் எதிர்க்க முடியாத ஆற்றலுடையவன் என்பதாகும்.
நாடுபதனும் திரௌபதியின் தந்தை திரௌபதியின் பிள்ளைகளும் பெருந்தோள்களையுடையவர்களாகிய சுபத்திரையின் மகனும் ஆக எல்லோரும் தங்களுடைய சங்குகளை ஊதினார்கள். இங்கு நாடாள்பவனே என்று கௌரவர்களின் தந்தையான திருஷ்டாந்திரன் அழைக்கப்படுகிறான். அதாவது ஒரு நாட்டில் அமைதியோ போரோ அது நாட்டை அது அந்நாட்டின் போக்கினை கொண்டே அமைய அமையப்பெறுவதால் இப்பாரத போர் திகழ அரசனே மறைமுக காரணமாக இருப்பதால் நமக்கு தெரிவிக்கப்படுகிறது. போர்க்களத்தில் எழுதப்பட்ட அச்சோ அச்சங்கொலிகளின் பெரும் முழக்கமானது விண்ணிலும் மண்ணிலும் எதிரொலிக்க செய்தது. மேலும் அவ்வொலி திருஷ்டாந்தரின் சேனை படைகளின் நெஞ்சங்களை இரு கூறாக பிளக்கச் செய்தது. போரின் காரணமே கௌரவர்களின் மண்ணாசையால் வந்ததாகும். கௌரவர்களின் மண்ணாசையால் வந்ததாகும். அதனால் ஏற்பட்ட அதர்மத்தின் நடுக்கம் தங்களது நெஞ்சத்தில் நிழலாடுவதால் தங்களுடைய சேனையை விட குறைந்த அளவை கொண்ட பாண்டவர்களின் பக்கம் எழுப்பப்பட்ட சங்கொலி முழக்கமானது பலர் கொண்ட கௌரவர்களின் படைவீரர்களின் பக்கம் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியது. மன்னனே, அப்பக்கத்தில் உள்ள குரங்கு அனுமன் உருவம் கொண்ட கொடியுடையவனாகிய அர்ஜுனன் போர் செய்ய தயாராக இருந்த சிஷ்டாந்தரின் சேனையை பார்த்து அம்புகளை விடுக்கும் முன் கையில் வில்லை எடுத்து கொண்டு கிருஷ்ணனுக்கு கீழ் வருமாறு விண்ணப்பிக்கின்றான். அர்ஜுனன் அச்சுதனை விழித்து விழித்து இரண்டு என் தேரை நிறுத்துக. இந்த போரில் நான் யாரை எதிர்க்கு எதிர்த்து போரிட வேண்டும் என்பதையும் போர் விரும்பி எதிரணியில் முன் நிற்பார்கள் யார் யார் என்பதை அறியவும் விரும்புகிறேன். கெட்ட அறிவுடைய துரியோதனையை திருமாலுக்கு ஒரு பெயர், அதாவது தனது பெருமைமிக்க உயர்ந்த நிலையிலிருந்து சற்றும் இறங்காதவன் என்று பொருளாகும். கெட்ட அறிவுடைய துரியோதனை மகிழ்ச்சியூட்டும் வகையில் போர் புரிய போர்க்களத்தில் திரண்டு வந்திருப்போரை நான் காண வேண்டும் என்று அர்ஜுனன் கூறுகிறான். மனத்தத்துவ முறையில் ஒருவன் அளவுக்கு மீறி ஆர்வம் காட்டினால் விரைவில் அவன் சோர்வடைய வாய்ப்புண்டு என்று கூறப்படுகிறது. அவ்வகையில் அர்ஜுனனும் தன் எதிரிகளை காண வேண்டும் என மிக்க ஆர்வம் கொள்கிறான். இதுவே சிறிது நேரத்தில் கைகளில் இருந்த ஆயுதம் நழுவும் வகையில் அவனுள் மனத்தளர்ச்சி உருவாக வழிவகுக்கின்றது. குடோகேசனால் கூறப்பட்ட குருகேசகர் இரண்டு படை பிரிவுகளிடையில் பீஷ்மர் மற்றும் துரோணர் ஆகியோருக்கு எதிரிலும் மற்றைய எல்லா எதிரிலும் மேன்மைமிக்க தேரை இடை நிறுத்தி பார்த்தா இங்கு கூடியிருக்கும் கௌரவர்களின் சேனையை பார் என்று கூறினார். இங்கு அர்ஜுனனுக்கு குடோகேசன் என்னும் மற்றொரு பெயர் கூறப்படுகிறது. குடோகேசன் என்றால் தூக்கத்தை வென்றவன் என்று பொருளாகும். அதாவது அர்ஜுனனால் அவன் நினைத்த போது தூங்கவும் விழித்திருக்கவும் முடியுமாம். மனத்தை அடக்கி ஆள்பவன் எந்நிலையிலும் குழப்பமோ கலக்கமோ அடைய மாட்டான். அத்தகு மனப்பக்குவத்தை மன உறுதியை கொண்ட அர்ஜுனனே கலங்கும்படியான ஒரு பெரிய போராட்டம் வரப்போகிறது என்பதை அர்ஜுனனுக்கு உணர்த்தவே இங்கு அர்ஜுனன் குடோகேசன் என்ற பெயரால் குறிக்கப்படுகிறான். அங்கே இரண்டு படைகளிலும் இருக்கும் தந்தையரையும் பாட்டன்மாரையும் குருமார்களையும் தாய்வழி மாமன்மார்களையும் அண்ணன் தம்பிகளையும் பிள்ளைகளையும் பேரன்மார்களையும் நண்பர்களையும் அவன் பார்த்தான்.
தன் முன் நிற்கின்ற உறவினர்கள் எல்லோரையும் உற்று பார்த்து பெரும் கருணை கொண்டவனாய் கவலையுடன் இவ்வாறு கூறினான். பாண்டுவின் பிள்ளை மூன்று பாண்டுவின் பிள்ளை என்று கூ கூறுது குந்தியின் பிள்ளை என்று கூறுவதன் மூலம் ஒரு தாயின் இரக்க குணமான பேதமை உணர்ச்சி அவனுள் தோன்றிவிட்டது. இதுவரை அவனுள் இருந்த பகையை உணர்ச்சி மறைத்து பாச உணர்ச்சி தலை தூக்குகிறது. இது அவனுடைய ஆற்றலையோ திறமையையோ குறிக்காது. அறியாமை எனும் இருளில் அவன் புகத் தொடங்கி விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவே மனிதன் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கிறது.